அதாவது வாழ்வதற்காகத்தான் உணவு சாப்பிட்றோம். உணவுங்கிறது வந்து வாழ்வதற்காகத்தான். அப்போ நம்ம வந்து உணவுலே திருப்தி அடைஞ்சிடக்கூடாது. உணவுலே நம்ம வாழ்ந்து முடித்த திருப்தியை பெற்றுவிடக்கூடாது. அதனால் எதுக்காக நம்ம சாப்பிட்றோம்? சாப்பிட்டுட்டு நம்ம வாழலாம். வாழ்வதற்கு நமக்கு எரிபொருள் தேவை, ஆற்றல் தேவை. அப்போ நம்ம வந்து சாப்பிட்றோமா, சாப்பிட்டுட்டாலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க மக்கள். அந்த சாப்பாட்டிலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க. அப்போ வாழ்கிறது, அப்போ வந்து சாப்பிட்றது தான் வாழ்கிறது, வாழ்கிறதுக்காக சாப்பிட்றதுக்காக தான் வாழ்கிறோன்ற மாதிரி மேலான செயல்கள் எதையுமே செய்கிறதில்ல. மேலான செயல்களை செய்ய வேணும் அப்படிங்கிற ஆர்வமே வர்றதில்லை. இவங்க சாப்பிட்றதுலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க. அதான் படுத்து தூங்குறாங்க. சாப்பிட்டாலே தூக்கம் வந்துடுது, திருப்தி அடைந்து விடுகிறார்கள். வண்டி ஓட்டுறதுக்காக தான் பெட்ரோல் போடுறோம். பெட்ரோல் போட்டால் வண்டி ஓட மாட்டேங்குது, அவ்வளோதான் உட்காந்துக்குது அப்படின்னா எப்படி? அப்போ அந்த பெட்ரோலில் ஏதோ தப்பு இருக்குது, பெட்ரோல் வந்து தப்பு இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். அது மாதிரி தான் நம்ம சாப்பிட்றோம். எதுக்காக சாப்பிட்றோன்னா நாம் வாழணும். வாழ்வதற்கு உடம்புல தெம்பு தேவை, ஆற்றல் தேவை, வாழணுங்கிற அந்த எண்ணம் தேவை. எண்ணம் வந்து நமக்கு தேவை. அப்படிங்கும்போது நம்ம சாப்பிட்றோமா, அந்த சாப்பாடை சாப்பிட்ட உடனே ஏதோ வாழ்ந்துட்டா மாதிரியே ஒரு திருப்தி. அடா இதுக்காக தான்பாயா பிறந்தோம், சாப்பாடை சாப்பிட்டாலே வாழ்ந்து விட்டோம் என்கிற ஒரு திருப்தி. முதல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியணும். வாழ்வதற்காக தான் சாப்பிட்றோம் அப்படின்னா, வாழ்வது இன்றைக்கி சாப்பிட்றதுக்காக தான் வாழ்கிறோம் அப்படிங்கிற உணர்வோடு மனுஷங்க வாழ்ந்துட்டுருக்காங்க. முதல்ல வாழ்க்கைன்னா என்னன்னு தெரியணும். அப்போ தான் வந்து எதுக்காக வாழணும் அப்படிங்கிறது தெரியும். வாழ்க்கைன்னா நீ அன்பு, பாசம், பேசணும், கதை பேசணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், ஓடணும், சாடணும், இதுதான் வந்து நல்ல கதைகள் பேசணும், டான்ஸ் ஆடணும், இந்த மாதிரி உட்காந்து சண்டை போடணும், நல்ல காதல் பண்ணணும், இது மாதிரி பாட்டு பாடணும், ஆடணும், பாடணும். இதுதான் வந்து ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கை. அறிவுபூர்வமாக பேசணும், உங்கள் அனுபவம். அப்போது இன்றைக்கி சாப்பிட்ற சாப்பாடு, அப்போ அதுக்காக தான் நம்ம சாப்பிட்றோம். இதெல்லாம் பண்ணுறதுக்கு நீ கதைகள் பேசணும், பாட்டு பாடணும், ஆடணும், பாடணும், விளையாடணும், நடக்கணும், இப்படி யோசனை பண்ணி இப்படி இதெல்லாம் செய்கிறதுக்கு நல்லா ஜாலியாக வந்து பேசுகிறது, காதல் பண்ணுறது, இப்படி இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு ஆடணும், பாடணும், இது எல்லாத்தையும் பண்ணுறதுக்கு உடம்புல தெம்பு தேவை. அதுக்கு தான் நீ சாப்பிட்ற, அதுக்குத்தான் சாப்பிட்ற. முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். நீ பேசணும், பழகணும், அப்புறம் பாடணும், ஆடணும், விளையாடணும், ஓடணும், உட்காரணும், எழுந்திருக்கணும். இப்படி இதுக்காகத்தான் நீ சாப்பிட்ற. இதுக்கு உடம்புல தெம்பு தேவை, அதுக்காகத்தான் நீ சாப்பிட்ற. ஆனால் நீ என்ன பண்ணுற தெரியுமா? நீ சாப்பிட்ட உடனே உனக்கு எதையுமே பண்ண வேண்டிய அவசியமே இல்லை, சாப்பாட்டிலேயே நான் திருப்தி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற உணர்வு வந்துடுது. எனக்கு ஆடணுங்கிற ஆசை வரல, பாடணுங்கிற ஆசை வரல, கதை பேசணுங்கிற ஆசை வரல, விளையாடணுங்கிற ஆசை வரல, அன்பு செலுத்தணும், அன்பாக பேசணும், அக்கறையாக பேசணும், சண்டை போடணுங்கிற ஆசை வரல. எனக்கு எந்த ஆசையுமே வரலப்பா. எனக்கு எல்லா திருப்தியும் இந்த சாப்பாட்டிலே கிடச்சிருச்சு. அப்போது நீ வாழவே இல்லை. எதுக்காக சாப்பிட்ற? வாழணுங்கிறக்காக தான் நீ சாப்பிட்ற. எது வாழ்க்கை? ஆடல் பாடல், கதைகள் பேசணும், விளையாடணும், உட்காரணும், எந்திக்கணும், ஓடணும், ஆடணும், நல்ல சுதந்திரமாக உடல் உழைச்சி நல்ல சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சு கதைகள் பேசி அன்பு பாசம்னு பேசி குடும்பமாக ஒத்துமையாக இருந்து கலகலன்னு சிரித்து பேசி வாழ்கிறதுக்காக தான் நீ சாப்பிட்ற. ஆனால் இந்த சாப்பாட்டை சாப்பிட்ட உடனே என்ன தோணுது அப்படின்னா, இவங்களுக்கு திருப்தி அடைஞ்சிடுறாங்க. இவங்க வாழ்ந்த திருப்தியை கிடைத்து விடுகிறது. எனக்கு ஆடணும்னு தோண மாட்டேங்குது, பாடணும்னு தோண மாட்டேங்குது, விளையாடணும்னு தோண மாட்டேங்குது, விளையாடணும், அப்போ வந்து அன்பாக பேசணும், எதுவுமே தோண மாட்டேங்குது. இதிலே திருப்தி அடைந்து விடுகிறார்கள். இந்த சாப்பாட்டை சாப்பிட்டு இதிலே திருப்தி அப்போ கடைசியில் அந்த வாழ்க்கைங்கிறது சுருங்கி போச்சு. வாழ்க்கை என்பதற்கான நோக்கமே சுருங்கி போயிடுச்சு. சாப்பிடுவதற்காகத்தான் வாழ்கிறேன், சாப்பிடுவதற்காகத்தான் நான் உழைக்கிறேன். தொழிலில் போய் உழைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, தொழிலில் போய் உழைக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது. போய் 8 மணி நேரம் 10 மணி நேரம் தொழில் செய்ய வேண்டியது, அப்புறம் அதில் பணத்தை சம்பாதிச்சுட்டு சாப்பாட்டை வாங்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, படுத்து தூங்க வேண்டியது. அப்போ இவங்க வாழவே இல்லை. எது வாழ்க்கை? நான் சொன்னேனே, எது வாழ்க்கை? ஆடுறது, பாடுறது, கதைகள் பேசுவது, விளையாடுவது, நீச்சல் அடித்து குளிப்பது, இந்த மனித வாழ்க்கையை அனுபவிக்கணும். சண்டை போடணும், உறவு முறை, இப்படி இதுதான் மனித வாழ்க்கை. அப்போ இதுக்காக தான் நம்ம வந்து சாப்பிட்றோம். ஆனால் இதை சாப்பிட்டுட்டா இது போதும், இந்த சாப்பாடே எனக்கு போதும், இதை விடவா விளையாட்டு நமக்கு சந்தோஷத்தை தரும், இதை விடவா ஒரு ஆடலும் பாடலும் நமக்கு சந்தோஷத்தை தந்துட போகுது அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாட்டிலே திருப்தி அடைஞ்சிடுறாங்க மனுஷங்க. இவங்க வாழ மாட்டேன்றாங்க, இவங்க வாழவே இல்லை. இந்த சாப்பாடு கடைசியில் இவங்களுடைய லட்சியம் குறுகி போய் விடுகிறது. இவங்க லட்சியம் என்பது சுருங்கி போய் விடுகிறது. சாப்பிட்றதுக்கு அப்புறம் திரும்ப வேலைக்கு போகிறாங்களா? கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் சாப்பாடு சும்மா வந்துடாது. கஷ்டப்பட்டு 8 மணி நேரம் வேலை செய்யணும். வேலை செஞ்சு உழைச்சி அந்த சாப்பாட்டுக்கு தேவையான பணத்தை கொண்டு வந்து சமைச்சு நல்லா வக்கனையாக உட்காந்து சாப்பிட்றாங்களா? அப்பாடா, வாழ்ந்த திருப்தி கிடைத்து விடுகிறது. அதற்கு மேலே என்ன இருக்குது இந்த உலகத்தில்? ஒன்றுமே இல்லை. ஆடணும், பாடணும், விளையாடணும், ஓடணும், உட்காரணும், நீச்சல் அடித்து குளிக்கணும், காதல் பண்ணணும், அன்பு பாசம், இதெல்லாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. எல்லா வித திருப்தியும் இந்த சாப்பாடே கொடுத்து விடுகிறது அவர்களுக்கு. அப்போது நம்மளை வாழ விடாமல் தடுக்கிற உணவுகள், வாழ விடாமல் தன் மீதான வாழ்க்கை மீதான கவனத்தை செலுத்த விடாமல் தன் மீது கவனத்தை திருப்பி மக்களை அடிமைப்படுத்தி கொண்டிருக்கிறது இந்த தானிய உணவுகள். மாமிசம், மீன், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய், இது போன்ற உணவுகள், மீன் உணவுகள் மற்றும் பேக்கரி உணவுகள் மற்றும் மைதாவினால் செய்யப்பட்ட பரோட்டா உணவுகள் மற்றும் ஐஸ்கிரீம், நூடுல்ஸ், இது போன்ற பிரியாணி உணவுகள், இது எல்லாமே நம்மளை வாழ விடாமல் செய்து கொண்டிருக்கிறது.
அதனால தான் இன்றைக்கி மனுஷங்க பேசுறதில்ல. பேசுகிறதும் வாழ்க்கையில் வருது தானே. அறிவுபூர்வமாக பேசணும்ல, பிறரை வழி நடத்தணும்ல, அதுவும் வாழ்க்கை தானே. அதை நம்ம செய்கிறதில்ல. நம்ம வாழவே இல்லை. அதை மட்டுமா செய்கிறதில்ல, ஆடுறதில்ல, ஆடுறதுக்கு கூச்சம், பாடுறதுக்கு கூச்சம், கதைகள் பேச கூச்சம், பிறரை நேசிக்க கூச்சம், பிறரிடம் சண்டை போடுவதற்கு கூச்சம், எல்லாம் வாழ்வதற்கே கூச்சம். வாழ்வதற்கு தகுதியற்றவர்களாக ஆகிவிட்டோம். காரணம், போதை உணவுகளுக்கு அடிமையாகிவிட்டோம், தானிய உணவுகளுக்கு, மாமிச உணவுகளுக்கு அடிமையாகிவிட்டோம். தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த உணவுகளுக்கு நாம் அடிமையாகி வாழாமல் இந்த உணவுகளை சாப்பிடுவதே என்னுடைய லட்சியம் என உங்கள் லட்சியம் சுருங்கி போய்விட்டது. ஆகவே அன்பார்ந்த மக்களே, நீங்கள் செய்ய வேண்டியது என்னவென்றால் அப்படின்னு பேசலை, சும்மா அப்படி பேசி பார்த்தேன். அதனால் இப்படித்தான் வந்து இந்த தானிய உணவுகள் இருக்குல்ல, இது ஒரு போதை உணவு. நம்முடைய லட்சியத்தை வந்து சுருக்கிருச்சு. உங்களுடைய வாழ்க்கை என்கிற வட்டத்தை, உங்களுடைய பரந்த மனப்பான்மையை, பறந்து விரிந்த அந்த தேடலை சுருக்கிவிட்டது. சாப்பாட்டிலே திருப்தி அடைஞ்சிடறான். சோத்தை போட்டால் போதும், சோறு கிடைச்சா போதும், எனக்கு வேறு எதுவும் தேவையில்லை. ஒரு வீட்டில் வளர்க்கப்படுகிற நாய் பாருங்கள், சோறு கிடைச்சா போதும், அதுக்கு காதல் தேவையில்லை, நட்பு தேவையில்லை, சுதந்திரமாக சுற்றி திரியணுங்கிற ஆசை இல்லை. அந்த வீட்டில் கிடைக்கிற சாப்பாட்டுக்காக அந்த வீடே கதின்னு கிடக்கும். அது மாதிரி தான் மனுஷங்க ஆயிட்டாங்க. மனுஷங்க சாப்பாட்டுக்காக தனது வாழ்க்கையே தியாகம் பண்ணிட்டாங்க. தனது வாழ்க்கை என்கிற வட்டத்தையே சின்னதாக்கிட்டாங்க, சின்ன வட்டமாக மாற்றிட்டாங்க. இந்த சாப்பாடு தான், இந்த சாப்பாட்டுக்காக தான் வேலை பார்க்குறது. வேலை பார்க்க வேண்டியது, பணத்தை சம்பாதிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, படுத்து தூங்க வேண்டியது, திரும்ப வேலை பார்க்க வேண்டியது, பணத்தை சம்பாதிக்க வேண்டியது, சாப்பிட வேண்டியது, ஏதோ சாப்பிட்றத தவிர இந்த வாழ்க்கையில் வேறு ஒன்றுமே கிடையாதுங்கிற மாதிரி அறிவுபூர்வமாக பேசணும். யாராவது அறிவுபூர்வமாக பேசிட்டா எங்கள் மனசு புண்படுற மாதிரி நீங்கள் பேசிட்டீங்க, அதனால் உங்கள் மேலே பொதுநல வழக்கு போடுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டியது. இதுக்கு மட்டும் குறைச்ச கிடையாது. இதுக்கு மட்டும் எங்கேருந்து தான் அந்த கோபம் வருமோ தெரியல. அந்த மாதிரி தான் அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துருக்கான். சாப்பிட வேண்டியது, திங்க வேண்டியது, தூங்க வேண்டியது, சாப்பிட்றதுக்காகவே ஒரு வாழ்க்கை. அதை தாண்டி இந்த வாழ்க்கையில் ஒன்றுமே இல்லை, ஒன்றுமே இல்லாத மாதிரி ஒரு நினப்பு. நாமெல்லாம் வாழவே இல்லை. வாழாமல் ஒரு வாழ்க்கை வாழாத ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கோம். அந்த அளவுக்கு இந்த உணவுகள் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருக்கு. நீங்கள் இந்த உணவுகளை தவிர்த்து பாருங்கள், நீங்கள் சும்மாவே வாழ ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் வாழணுமா? இந்த தானிய உணவுகளை தவிர்த்து விடுங்கள், மாமிச உணவுகளை, மீன் உணவுகளை தவிர்த்து விடுங்கள், முட்டை, பால், தயிர், மோர், வெண்ணெய், நெய் இதெல்லாம் தவிர்த்து விடுங்க. மனித உணவுகளை மட்டுமே சாப்பிடுங்க. உப்பு கூட சேர்த்துக்கோங்க. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட காய்கறி, பொரியல், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் சாப்பிட்டுக்கோங்க. அப்போ பாருங்கள், நீங்கள் அப்போ தான் வாழவே ஆரம்பிப்பீங்க.
ஓஹோ, அப்போ தான் உங்களால் சும்மாவே இருக்க முடியாது. அப்போ தான் ஏதாவது வாழணும், ஏதாவது நம்ம சாதிக்கணும், ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கைன்னா என்ன, அதெல்லாம் பண்ணணும். உங்களுக்கு கூச்சம் விலகும். ஏன்னா கூச்சங்கிறது என்ன? போதை உணவு. நம்ம சாப்பிட்டு தானிய உணவுலாம் போதை உணவு. அதை சாப்பிடும்போது ஒரு இழிவான ஒரு செயலை நம்ம செய்யும்போது நமக்கு கூச்சம் தானே வரும். இழிவான செயல் செஞ்சால் கூச்சம் தானே வரும். ஒரு உயர்வான செயலை செஞ்சால் நமக்கு கூச்சம் வராது. கூச்சத்துக்கு அவசியம் இல்லை. அப்போ நீங்கள் மனித உணவுகளை மட்டுமே சாப்பிட்டீங்கன்னா ஒரு உயர்வான செயலுக்கு அது ஒப்பானதாக மாறி உங்கள்கிட்ட இருக்கிற கூச்சம் வந்து விலகி நீங்கள் வந்து மேன்மையான செயலுங்கிறது ஆடுறது பாடுறது தான் ஏன் மேன்மையானது? மேன்மையான செயல்னால் அந்த உலகத்தில் என்ன? ஆடுறது, பாடுறது, விளையாடுறது, ஓடுறது, உட்கார்றது, எழுந்துக்கிறது, அன்பு செலுத்துறது, பாட்டிக்கிட்ட பேசுகிறது, பாட்டி பேசுகிறது கேட்குறது, தாத்தா கிட்ட பேசுகிறது, தாத்தா பேசுகிறது கேட்குறது, பேத்தியை கொஞ்சுறது, இதுதான் ஏன் உயர்வான செயல் இந்த உலகத்தில்? இதை விட வேற என்ன உயர்வான செயல்? இப்படி ஒருத்தர் ஒருத்தர் மகிழ்ச்சியாக வச்சுக்கணும். நீயும் சந்தோஷமாக இருக்கணும். அதை கூட செய்யாமல் உன்னையை வந்து மழுங்கடி, உனது மூளையை மழுங்கடிக்க வைக்குது. உனக்கு அதில் சிந்திக்கிற திறனே வந்து உனக்கு கற்பனை திறனே வர மாட்டேங்குது. காரணம் என்னென்னா மேற்கொண்டு என்ன அந்த வாழ்க்கையில் இருக்குது அப்படிங்கிறத யோசிக்கிற திறனையே இது இல்லாமல் செய்து விடுகிறது. இந்த தானிய உணவுகள் என்பது மேற்கொண்டு இந்த வாழ்க்கையில் வேற என்ன இருக்கிறது என்று உன்னை யோசிக்க விடாமல், சிந்திக்க விடாமல், உனது மூளையை வந்து செயல்பட விடாமல் நிறுத்தி விடுகிறது. அந்த மூளையே செயல்பட மாட்டேங்குது. இந்த உணவுகளை சாப்பிட்டா, தானிய உணவுகளை சாப்பிட்டா அந்த மூளையே செயல்பட மாட்டேங்குது. அதனால் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா வாழணும். நீங்கள் உங்களை வாழ விடாமல் தடுக்கின்ற அந்த உணவுகள் இருக்குல்ல, அதை முதல்ல வந்து அதை கண்டு அதை வந்து இல்லாமல், அதை சாப்பிடாம வாழ்வதற்கான ஆர்வத்தை தூண்டுகிற உணவுகளை சாப்பிடுங்க. மனித உணவுகளை சாப்பிடுங்க. இப்போ சாப்பாடு தான் வாழ்க்கைங்கிற மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டுருக்காங்க. அதை தாண்டி இந்த வாழ்க்கையில் என்ன இருக்குது அப்படிங்கிறதே தெரில.